அனைவருக்கும் அன்பான வணக்கம் புதாண்டு செயற்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று உங்களோடு நான் இருக்கிறேன் என்னதான் என்னை சிதைக்க நினைத்தாலும் நான் மறுபறவையோடு வந்திருக்கிறேன் என்ற ஆற்றலோடு சக்தியோடு உங்களிடத்தில் பேச வருகை நம்முடைய குடும்ப தலைவர் நம்முடைய வழிகாட்டி சமூக நீதிக்காகவே தன்னை அர்ப்பணித்து போராடி வருகிற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் வணக்கத்திற்குரிய மருத்துரையா அவர்களே எனக்கு முன்பு பேசி அமர்ந்திருக்கிற செயல் தலைவர் வீரமங்கை நம்முடைய அன்பு சகோதரி மரியாதைக்குரிய ஸ்ரீகாந்தி அவர்களே வன்னீர் சங்க தலைவர் மரியாதைக்குரிய பூத்த அருமொழி அவர்களே பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் தலைவர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் தீரன் அவர்களே காலம் கடந்து கொண்டிருக்கிறது மேடையில் வீற்றிருக்கிற நம்முடைய இயக்கத்தின் முன்னோடிகளே இந்த அரங்கத்தில் அரங்கத்திற்கும் வெளியிலேயும் செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிற அடுத்து பொதுக்குழு கூட்டத்திற்கு பங்கேற்க இருக்கிற உயிரினும் மேலான ஐயா அவர்களின் நம்பிக்கை உரிய செயல் வீரர்களாக வந்திருக்கிற அதிலும் குறிப்பாக மூத்த நிர்வாகிகள் முன்னோடிகள் இந்த இயக்கத்திற்கு எந்த பதவிக்கும் ஆசைப்படாமல் என்னுடைய லட்சியம் என்னுடைய கனவு அவர்கள் உணர்வோடு இங்கே வந்திருக்கிற முன்னோடிகளே மூத்த நிர்வாகிகளே இந்நாள் முன்னாள் பொறுப்பாளர்களே பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சமூக முன்னேற்ற சங்கம் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளின் மாநில நிர்வாகிகளே மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட மாநில பொருளாளர்கள் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட மாநில செயற்குழு உறுப்பினர்களே இந்த இயக்கத்தில் வெட்டிவாய் என்று சொன்னால் கட்டி வந்து காலடியில் வைக்க வீரமிக்க இளம் சிங்கங்களே பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே அனுமதி பாதுகாப்பு கொடுத்து நமக்கு ஏற்பாடுகளை செய்திருக்கிற காவல்துறை நண்பர்களே உயிரின மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே உங்கள் அனைவருக்கு வணக்கம் எல்லாரும் பேசுறாங்க வீர முழக்கத்தோடு பேசுறாங்க இந்த வீரம் எங்கிருந்து வந்தது ஏன் வந்தது என்று சொன்னால் நம்முடைய வழிகாட்டியாக நம்ம தலைவராக ஏற்றிருக்கிற ஐயா அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற வழி ஐயாவர்களே உங்கள் வழியை நாங்கள் போக்க வந்திருக்கிறோம் நாங்கள் பதவிக்காக வரவில்லை உங்கள் உயிரை காப்பதை போல நாங்கள் உங்களை காக்க வைக்கிறோம் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்கள் நான் பார்க்கிறேன் மேடை பாக்கிறேன் பாருங்க வன்னீர் சங்க தலைவர் மூத்த நிர்வாகி இருக்காரு முன்னாள் தலைவர் பேராசிரியர் தேரன் இருக்காரு திருக்கச்சூர் ஆர்வம் துரை முன்னாள் எம்பி மேடையில் பாருங்க அரங்கத்தில் எல்லாத்தையும் பார்க்கிறேன் முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்த மூத்த நிர்வாகிகளை நான் பார்க்கிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் இளம் சிங்கங்கள் வந்திருக்கிறார் உங்களுக்கு எத்தனை சோதனை வந்தாலும் எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதிலும் குறிப்பாக நீங்க வளர்த்து படிக்க வைத்த ஆளாக்கிய அமைச்சராக்கிய நாடாளுமன்ற உறுப்பினராக்கிய உங்க மகனால் வந்தால் ஒரு மகனால் வந்தால் நாங்கள் லட்சோபட மகன்கள் இருக்கிறோம் மகன்கள் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்கள் உங்களை பார்க்கறதுல மகிழ்ச்சியா இருந்தது மருத்துவர் அன்புமணி யார் எப்போது இந்த இயக்கத்திற்கு வந்தார் யாரால் வந்தார் எண்ணி பார்க்க வேண்டும் பேராசிரியர் தீரன் இருக்கிறார் புத்த அருள்மொழி இருக்கிறார் நான் இருக்கிறேன் நாங்கள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஐயாவர்களோட இயக்கத்தில் நுழைந்தவர்கள் இன்று வரையில் இருந்து கொண்டிருக்கிறோம் மருத்துவர் அன்புமணி எப்போது வந்தார் எப்படி வந்தார் யாருக்காக வந்தார் நீங்க வேகமா பேசுறன்னு நினைக்காதீங்க என்ன வழிக்காக பேசுறேன்னு கூட இல்லை எல்லாரும் நேரத்தோட பேசினாங்க கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினராக நீக்கிறதாக ஒரு செய்தி நீக்க முடியாது நீக்கிறதுக்கு அதிகாரம் அவர்களால் உங்களால் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் மருத்துவர் அன்புமணி நீதிமன்றம் சொல்லிவிட்டது நானும் சொல்லலை நீதிமன்றமே தீர்ப்பளித்து விட்டது அப்ப உறுப்பினரே இல்லாத கட்சியில பொறுப்பிலே இல்லாத என்ன எப்படி நீக்க முடியும் அந்த செய்தி வந்ததுக்காக நான் வேதனையோடு பேசல எனக்கு இருந்த வேதனை எல்லாம் என்னை நீக்கிய செய்தி என்ற அறிவிப்புக்கு அல்ல பெற்று வளர்த்து ஆளாக்கி மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த உங்கள் தந்தை எங்கள் இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற ஐயா அவர்களை கொச்சைப்படுத்துகிறீர்களே ஐயா சொன்னார் மணி எனக்கு வலிக்குது என்ன அவசரப்படாதீங்க கண்கலகாதிகன் மணி என் இதயத்தலை ஈட்டி குத்தல என் உடம்பு முழுவதும் ஈட்டியை ஈட்டி ஆள் போல என் இதயம் வலிக்கிறது உடல் முழுவதும் வலிக்கிறது இந்த வழியை தாங்க முடியவில்லை என்று உடம்புகிறார் கண்ணீர் வடிக்கிறார் யாரால் ஜி மணியால நம்முடைய சகோதரி ஸ்ரீகாந்தி அவர்களாலா இங்க வந்திருக்கிற உங்களாலா இல்லை தன்னுடைய மகனால் எப்படி இருக்கிற மகன் திருக்குறள் நிறைய இருக்குது சொல்லிட்டு நேரம் அடுத்து இன்னொரு செய்தி சொல்றேன் பாட்டா மக்கள் கட்சி என்பது யாரால் உருவாக்கப்பட்டது எப்படி உருவாக்கப்பட்டது பதவி ஆசைப்பட்டவர்களால் உருவாக்கப்படவில்லை இந்த இயக்கம் ரத்தம் சிந்தி உருவாக்கப்பட்ட இயக்கம் சிறை கொடுமைகளை அனுபவித்து உருவாக்கிய இயக்கம் உயிர் தியாக செய்த இயக்கம் இருபத்தி ஒரு உயிர்களை இன்னிக்க செய்து லட்சக்கணக்கானவர்களை சிறைக்கு சென்று உருவாக்கிய அந்த இயக்கத்தை மற்ற கட்டி காத்து வருகிற பாட்டாளி மக்கள் கட்சியை சதியால் சூழ்ச்சியால் அபகரிக்க நினைத்தால் ஐயா வேதனைப்பட்டார் இன்னும் தெரியும் தமிழ்நாட்டிலும் இந்திய திருநாட்டிலும் எல்லா தலைவர்களாலும் சாத்திய துணிச்சல் மிக்க தலைவர் என்று பாராட்ட பெற்றவர் அவர்கள் கண்கலைஞர் வேதனைப்பட்டார் இப்பொழுது இல்லை இல்லை வேதனை இல்லை கலங்க மாட்டேன் இதை மீண்டும் துணிந்து நிற்கிறேன் மறுப்புறவு எடுத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஐயா துணிந்து வந்திருக்கேன் ஒரு சிலர் ஐயாவால் உருவாக்கப்பட்டவர்கள் ஐயாவால் உருவாக்கப்பட்டு பதவி கொடுத்து பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள் அன்புமணியோடு சென்றிருக்கிறார்கள் போனவங்க அவங்க மனசாட்சி ஒருத்தது ஐயையோ எங்களை உருவாக்கி எங்களை ஆளாக்கி உருவாக்கிய ஐயா விட்டுட்டு வந்துட்டுமே சதிகாரர் சூழ்ச்சிக்காரர்களை நம்பி வந்துட்டுமே எப்படி ஐயா கிட்ட வர்றதுன்னு அவங்க மனசியோட இன்னைக்கு உணர்றான் எவ்வளவு சதி எவ்வளவு சூழ்ச்சி நீ ஒண்ணு பாக்கணும் ஐயா அவ வேதனைப்படுத்துருக்குன்னு நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க மீண்டும் ஐயா உங்களோட நாங்கள் இருக்கிறேன்னு வந்திருக்குறீங்க ஆனா அடுத்து வளர்த்த மகன் மத்திய அமைச்சராக்கியவர் இந்த கட்சியை கைப்பத்தினர் ஐயா துணிந்து நிற்கிறார் யாரை நம்பி உங்களை நம்பி நம்மை நம்பி ஐயா அவர்கள் இதே நாங்க இருக்கிறோம் நீங்க வந்திருக்கிறீங்க ஐயாவுக்கு துணையா இருக்கிறீங்க நெருக்கடிகள் இந்த சூழல் உணர்ந்து வந்திருக்கிறீங்க எப்படி பாராட்டுறதுன்னு தெரியும் நீ பதவிக்காக வரல ஐயா வாழ வேண்டும் ஐயா நிலைத்து நிற்க வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்கள் மகன் தட்டி பறிக்க அபகரி பண்ணி கட்சி அபகரிக்க நினைக்கிறார் ஐயா அவர்களே உங்க ஒரு மகன் ஒரு மகன் உங்களை அபகரிக்க நினைத்தால் நாம் முன்பு சொன்ன மாதிரி மகன்கள் நாங்கள் இருக்கிறோம் நீங்க வந்திருக்கீங்க அதான் நம்ம சகோதரி ஸ்ரீ சொன்னாங்க எவ்வளவு மோசடி இன்னொன்னு யாரு அடையாளம் தெரியாது சின்ன பசங்க அவங்க சொல்றது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி ஐயாவை இந்த கொச்சப்படுற ஐயா பேரு கூட சொல்றது இந்த வராது இந்த கிழவனை ஐயா பேரை சொல்லி ஒருமையில பேசி தலைனை வச்சு அமுக்கி கொள்ளுங்க கழுத்துல காலை வச்சு மதிச்சு கொள்ளுங்க அப்படி பேசுறது யாரு ஒண்ணும் தெரியாத தம்பிங்க பேசுறாங்க அவங்க தூண்டி விட்டு மருத்துவர் அன்புமணி அப்படி பேச கூப்பிட்டு போட்டு மாநில பொறுப்பு மருத்துவர் அன்புமணி அவர்களே இதுவா நன்றி கடன் அப்பாவுக்கு செய்கிற நன்றி கடன் இது நன்றி கடன் அல்ல உலகத்திலே யாரும் செய்யாத மாபெரும் துரோகம் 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 யாராலும் அன்புமணியை மன்னிக்க முடியாத கூட்டம் தான் வந்திருக்கு அன்புமணி துரோகம் சாதாரண துரோகமா இங்க சகோதரி ஸ்ரீகாந்தி பேசினாங்க மற்றவங்க பேசினாங்க நம்முடைய பூத்த அருள்மணி சொன்னாரு தோல்ல தூக்கி வளர்த்த பிள்ளைன்னு சொன்னாரு ஐயா இயக்க ஆரம்பிச்சப்ப என்ன செஞ்சிட்டு இருந்தாரு எங்க போயிருந்த படிக்க வச்சு ஆளாக்கணா இதுவா வேலை ஒரு கும்ப வச்சுக்கிட்டு தினம் செய்தி போடுறது அவரப்படுத்துறது அவமானப்படுத்துறது இதையெல்லாம் தாங்கி கொண்ட அவர்கள் இனியும் நான் பொறுக்க மாட்டேன் துணிந்து நிற்கிறேன் மீண்டும் மறுபுறவையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறான் சொல்லியிருக்காரு அதனாலதான் நான் அன்புமணிக்கு நான் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்கிறேன் இனி உங்களால் பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பட முடியாது அவக முடியாது டெல்லி உயர் நீதிமன்றமே சொல்லிவிட்டது எந்த காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் அது மருத்துவரையா மருத்துறையா என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி இதோ நாங்கள் இருக்கிறோம் ஜி கே மணியை பொறுத்த வரைக்கும் போற்றினாலும் போற்றினாலும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய பற்றும் என்னுடைய லட்சியமும் மருத்துறையா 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 என்று இந்த ஜி கே மணி சொல்லுவது மட்டுமல்ல வந்திருக்கிற நீங்களும் சொல்லுகிறீர்கள் இன்னும் கிராமங்களில் இருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற லட்சோணத்தை முன்னோடிகள் இளைஞர்கள் சொல்லுகிறார்கள் அன்புமணியுடைய துரோகம் இனி வெளிச்சுக்கு வெளிச்சத்திற்கு வந்து விட்டது இந்த துரோக செயல் எடுபடாது இனி அரசியலை ஓர கட்டிட்டு ஏதாவது இருந்தா பாருங்க அன்புமணி இனி ஒண்ணு நடக்காது வேலைக்கு ஆகாது என்ன நியாயம் இது அநியாயம் இல்ல நீதிமன்ற தீர்ப்பு நாங்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம் டெல்லி உயர் நீதிமன்றம் அத வட இந்திய

எவ்வளவு பெரிய வேதனை நம்ம சொன்னாங்க தம்பி நல்ல மாமா தான் நல்ல மாமா அதனால இனி தமிழ்நாட்டில் வளர்ச்சியில் அக்கறை கொண்டு நாற்பது ஆறு ஆண்டு காலம் பயணிக்கிற மருத்துறையாவினுடைய கனவு நனவாகும் ஐயா அவர்களை முடக்கி வைத்திருக்கிறார்களே அன்புமணி ஐயா சொல்றது ஏன் மனநலம் பாதிக்கப்பட்டார் குழந்த மாதிரி ஆயிட்டாரு சரி அப்பா குழந்தை மாதிரி ஆனா பாதுகாக்க வேண்டியது யாரு மகன் தானே மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவம் பார்க்க வேண்டியது யாரு தானே மனநலமா பாதிக்கப்பட்டாரு இல்ல மருத்துவர் அன்புமணி செயலால் உன் துரோகத்தால் மனநலம் மனம் குன்றி உட்கார்ந்தார் வேதனையோட உட்கார்ந்தார் இன்னைக்கு தொலைக்காட்சிகள் பேட்டியில எப்போ இல்லாத அளவுக்கு ஐயாவை நாங்கள் அப்படி இல்லை உங்களுக்கும் தெரியும் நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க எவ்வளவு சோதனை வந்தாலும் எவ்வளவு வேதனைகள் வந்தாலும் நெருக்கடிகள் வந்தாலும் துணிந்த நிற்கிற மருத்துரையா அவர்கள் கண்கலங்கினாரே அந்த கண்கலங்கிய காட்சி தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி கட்சி சார்ந்தது மட்டுமல்ல எல்லோரையும் சிந்திக்க வைத்திருக்கிறது விதைப்பட வைத்திருக்கிறது இது யாரால் பெற்ற மகன் அன்புமணி யார் ஆகவே மருத்துவர் அன்புமணி இனி அரசியல் செய்ய முடியாது பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு சொந்தமானது அல்ல பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அவர்களுக்கும் இங்க வந்துருக்கிற அனைவருக்கும் சொந்தமானது இவர்கள் தான் வளர்த்தவர்கள் நீங்க தான் வளர்த்தீங்க ஐயா பின்னால் நின்னு வளர்த்தீங்க ஜெயிலுக்கு போகிறீங்க ஆகவே மீண்டும் உழைச்சி கூட்டணியை உருவாக்கி தமிழ்நாட்டில் ஐயா பின்னால் பாட்டாளி மக்கள் கட்சி ஓங்கி நிற்கிறது உயர்ந்து நிற்கிறது என்று வெற்றியை பெறக்கூடிய வகையில் இங்க வந்திருக்கிற நீங்க எல்லாம் இன்னைக்கு முதல் போய் கிராம அளவில் கிளை அளவில் வாக்குச்சாவடி அளவில் அமைப்புகளை உருவாக்கி பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அதிகமான வாக்குகளை பெற்றது ஐயாவினுடைய வேத மந்திரத்தில் ஒன்று சொல்லுவார் ஒரு வாக்குச்சாவடியின் வெற்றி தான் ஒரு தொகுதியின் வெற்றின்னு சொல்லுவார் அந்த அளவுக்கு நீங்கள் கடுமையாக உழைத்து நம்முடைய கட்சியை பலப்படுத்தி தேர்தலில் வெற்றிக்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம பூத்த அருள்மொழி சொன்னார் இது சனியம் பிடிச்ச ஆண்டுன்னு சொன்னார் தெரியல என்ன பிடிச்சது தெரியல இந்த தீடை நாளை மறுநாள் முப்பத்தி டிசம்பர் முப்பத்தி ஒன்னோடு ஒழிந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கும் ஐயாவுக்கும் நல்ல ஆண்டாக அமைய இது வெற்றி ஆண்டாக அமையும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது அந்த அடிப்படையில் கரத்தை பலப்படுத்த வேண்டும் ஐயா அவர்கள் சொல்லே நம்முடைய வேத வாக்கு என்று நாம் செயல்பட வேண்டும் என்று இந்த செயற்குழுவில் நீங்கள் உறுதியேற்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த செயற்குழு உறுப்பினர்களாக இருக்கிற நீங்களும் உங்கள் குடும்பமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டில் பொருளாதார உயர்வு கண்டு நீங்களும் குடும்பம் நம்மோடு வாழ வேண்டும் வளமோடு வாழ வேண்டும் மகிழோடு வாழ வேண்டும் என்று அனைவருக்கும் வாழ்க என புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தை பிறந்தால் வழிபிறக்கும் தொடர்ந்து நமக்கு தை வரப்போகிறது உங்களுக்கும் வழிபிறக்கும் குடும்பத்திற்கும் வழிபிறக்கும் ஐயா அவர்களின் வழிகாட்டுதலுக்கும் வழிபிறக்கும் வழிபிறக்கும் என்று சொல்லி இந்த செயற்குழுவை தொடர்ந்து நடைபெறுகிற பொதுக்குழுவை சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிற அன்பு தம்பி நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவையோர் அவரோடு துணை நின்ற நம்முடைய கதிர் ராஜரத்னம் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்து இங்கே எவ்வளவு தூரத்திலிருந்து வருகிறது இந்த பொதுக்குழுவை சிறப்பித்து செயற்குழுவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி என்ன நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் ஊடக நண்பர்களை அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் இங்கே பேசுனவங்க என்ன உணர்வோடு இருக்கிறாங்க இங்கே வந்திருக்கிறவங்களை விட்ட எல்லாம் உணர்வோடு பேசுவாங்க இந்த உண்மை செய்தியை எடுத்து சொல்லி தான் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துறையா பின்னால் அணிவகுத்து நிற்கிறது தமிழ்நாடு என்ற நிலையை நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டு அனைவருக்கும் சொல்லி வருகிறேன் நன்றி நன்றி வணக்கம்